வணக்கம். நம்ம தமிழ்நாடு விஸ்வகர்மா ஐந்தொழிலாளர், நான் வந்து தமிழ்நாடு விஸ்வகர்மா பாதுகாப்பு இளைஞர் கூட்டமைப்பில் இருக்கேன். என்னென்னா ஒரு சின்ன வேண்டுகோள். தமிழ்நாட்டில் பாரம்பரியமாக இருக்கக்கூடிய ஒரு 40 ஆண்டு காலமாக இருக்கக்கூடிய கேபிஎஸ் ஐயா அவருடைய சங்கம் விஸ்வேஸ்வர பவன் நம்ம சுமார் ஒரு 25 ஆண்டு காலமாக நம்ம கட்டடம் இருக்குது. இதில் தச்சு தொழிலாளி போனாலும் சரி, கொல்லர் போனாலும் சரி, கண்ணார் போனாலும் சரி, சிற்பி போனாலும் பொற்கொல்லர் போனாலும் ஐந்தொழிலாளருக்கு உண்டான சலுகைகளை கேபிஎஸ் ஐயா இருக்கும்போது கொடுத்துட்டு இருந்தாங்க.
ஐந்து சொல்லுங்க.
இன்றைக்கி நாளைக்கு விஸ்வேஸ்வர பவன் புதுசாக ஓப்பன் பண்ணுறோம். இன்றைக்கி பல கோடி ரூபாய் சொத்து அது. என்னென்னா இன்றைக்கி அது என்னென்னா இந்த நான் மர வேலை செய்கிறவன் நான் கூட 10 ரூபா பணம் கட்டி தான் அந்த சொத்தை நம்ம அன்றைக்கி சேர்த்தோம். நம்ம எங்கள் தாத்தா காலத்துலலாம் 1 ரூபா லாந்தர் பிடிச்சிட்டு போய் எல்லாம் சேர்த்த கட்டடம் அந்த கட்டடம். இன்றைக்கி என்ன ஆச்சுன்னா அந்த ட்ரஸ்ட்டில் டோட்டலாக ஒட்டுமொத்த ட்ரஸ்ட்லேயும் ஒரு பத்திரங்களை மாத்திரம் சேர்த்து வச்சிருக்கீங்க. அப்படின்னா நகை தொழில் செய்கிறவங்க, கடை வச்சிருக்கிறவங்க, அந்த மாதிரி ஆளுங்களை 1 லட்ச ரூபா பணம் வாங்கி சேர்த்திங்க. இன்றைக்கி அந்த அட்வான்ஸே 1 கோடிக்கு மேலே அட்வான்ஸ் வாங்கியிருப்பாங்க. ஒரு ஷோரூம் கீழே விட்றோம், நாளைக்கு ஓப்பன் அப்படின்னும் போது நாங்கள் எங்களுடைய சின்ன வேண்டுகோள் என்னென்னா, நாங்கள் மர வேலை செஞ்சாலும் ஒரு கிளை சங்கம் இருந்தால் அந்த சங்கத்தில் இருக்கிறவங்களையும் நீங்கள் அழைப்பி விடுத்துருக்கணும். ஐயா ஆர்எம்எஸ் தலைவர் அவர்களுக்கு, கடலூர் மாவட்ட பொறுப்பாளர்கள் அதே மாதிரி தான் ராமதாஸு அந்த பொருளாளர்லாம் நிறைய பேர் இருக்காங்க.
கடலூர் மாவட்ட பொறுப்பாளர்கள் நிறைய பேர் மாற்றிட்டாங்க,
இன்றைக்கி மாற்றி போட்டிருக்கீங்க.
மாற்றிருக்காங்க.
பட்டறை மணிலாம் எங்கே இருக்காருன்னு தெரியாது, சிதம்பரத்துக்காரரு. ஆனாலும் போட்டிருக்கீங்க. அவர் முன்னாள் தலைவர், இப்போ தலைவராக போட்டிருக்கீங்க. உங்களுக்கு தேவையான ஆளுகளை போடாதீங்க. இன்னைக்கு இந்த சங்கம் வேணும்ட்டு நிறைய பேர் இப்போ எங்கள் மங்கலம்பட்டில் இந்த சங்கம் வேணும்னு மாதம் மாதம் கூட்டுறாங்க. நான்லாம் அந்த சங்கத்துலேருந்து வேணான்னு அந்த மாதிரி நிலை சரியில்லைன்றதுனால நான்லாம் கூட ஒதுங்கி இருக்கோம். நான் மாவட்ட செயலாளர் இருந்த சங்கம்.
இல்லை, புதுசாக நாம ஒரு அமைப்பு வச்சிருக்கோம்.
ஆனால் நான் என்ன சொல்ல வரேன், ஆர்எம்எஸ் ஐயா சொன்ன மாதிரி மாதம் 1 லட்சம் ரூபாய் நீங்கள் வந்து என்ன தந்தீங்க, ஒவ்வொரு சங்கத்துக்கும் நாங்கள் தரோம். நீங்கள் ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு நீங்கள் அந்த மாதிரி நிறைய பேர் நம்ம ஆளுங்க வீடு இல்லாமல் ஏகப்பட்ட இது இருக்குது.
மாவட்டத்துக்கு
நமக்குன்னு தொழிலாளர்லாம் ஒரு வாரியம் ஒன்று இருக்குது. 17 வாரியத்தில் நம்ம வாரியம் ஒரு வாரியம். அந்த வாரியத்தை போய் அரசுல வந்து போய் கேட்கணும்.
ட்ரஸ்ட்டு நீங்கள் இருக்கணும்.
அரசுக்கிட்ட அந்த வாரியத்தை நம்ம கொடுங்க, இது பத்தருக்கு மாத்திரம் வாரியம் கிடையாது, இந்த 5 தொழில் செய்கிறவங்களுக்கு சேர்த்து வாரியமாக கொடுங்கன்னு நீங்கள் முறையிடணும். கட்டடத்தை மாத்திரம் அதில் வாடகை வரதை வாங்கி அதை ஒரு கணக்கு காட்டிட்டு உக்காந்துருக்கிறது சங்கம் இல்லை. இத்தனை ஆண்டு காலம் நம்ம வீணாக போயிட்டோம். இனிமேல் நம்ம பிள்ளைகளுக்கு தேவையான சலுகையெல்லாம் நீங்கள் தான் முதன்மை சங்கம். அதனால் தயவு செய்து இதை மனசில் வச்சுக்கிட்டு ஐயா ஆர்எம்எஸ் சண்முகநாதன் அவருக்கு உங்களுக்கே நான் இந்த வீடியோ அனுப்புகிறேன், எல்லாத்துக்கும் போடுறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து நம்ம மக்கள் எவ்வளோ பேர் இருக்காங்கன்றத, உங்கள் சங்கத்தில் எத்தனை பேர் இருக்காங்கன்றதை கணக்கெடுத்துங்க.
பொது பொது
ஏன்னா பழைய ஆள் இப்போ என்ன தெரியும் உங்களுக்கு நல்லாவே. அதனால் என்ன மாத்திரம் ஃபோன் அடித்து பேசுறது இல்லை. ஒவ்வொரு நிர்வாகிக்கும் ஃபோன் வச்சு என்னப்பா என்ன பண்ணுறீங்க எல்லாம் பண்ணுறீங்கன்னா அந்த மாவட்ட பொறுப்பாளரை சேருங்கன்னு இந்த மங்களம்பேட்டை சார்பாகவும் கடலூர் மாவட்டத்து சார்பாகவும் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
தொடர்பு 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 கடலூர் மாவட்டத்தை தனி.
நன்றி, வணக்கம்.